இ-காமர்ஸ் ஏற்றுமதி பற்றின ஆன்லைன் வகுப்பு அக்டோபர் 10லேருந்து ஆரம்பமாகுது. இதை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு e-commerce export அப்படின்னு வாட்ஸ்அப் கொடுங்க. இப்போ நாம் ஒரு முக்கியமான ஒரு பொருளை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பொருளுக்கு வந்து காம்படிஷன் அப்படின்றது வந்து ரொம்ப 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 குறைவு. ஆனால் வளர்ந்த நாடுகளில், குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றிய கூட்டமைப்பு நாடுகள், கனடா மாதிரி நாடுகளில் இதற்கான தேவை அப்படின்றது வந்து ரொம்ப அதிகம். இது தேவை அதிகம் அப்படின்றத விட மக்கள் இந்த மாதிரி பொருளை வந்து விரும்பி வாங்குறாங்க அப்படின்றத வந்து இங்கே மென்ஷன் பண்ணணும். அதுதான் கரெக்டாக இருக்கும். அது என்ன அப்படின்னா வேகன் லெதர். இப்போ இந்த ஒரு விலங்கோட தோலை தவிர்த்து நாம் செயற்கையாக ஒரு தோல் வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து ரெண்டு வகை இருக்குது. ஒன்று, நாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச இந்த synthetic vegan leather. Synthetic vegan லெதரில் ரெண்டு உண்டு. ஒன்று பிவிசி பாலிவினைல் குளோரைடு, இன்னொன்று பியூ லெதர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இது வந்து நான் பேச போகிறதில்ல. ஏன்னா இதை விட்டுட்டு நாம் இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள்லேருந்து, அதாவது பிளான்ட் பேஸ்டு வேகன் லெதரை பற்றி பேச போகிறோம். இந்த பிளான்ட் பேஸ்டு வேகன் லெதர் அப்படின்னா அது வந்து பழத்தோல்லேருந்து, குறிப்பாக அன்னாசி பழ இலை, நார், சப்பாத்தி கள்ளி இலை, அதுக்கடுத்து மஷ்ரூம் லெதரு, ஆப்பிள் கழிவுலேருந்து தயாரிக்கக்கூடிய ஒரு மக்கி போன அந்த பொருள்லேருந்து தயாரிக்கக்கூடிய ஒரு லெதர், இதை பற்றி தான் நாம் பேச போகிறோம். ஸோ இதுலேருந்து ஒரு நார் மாதிரி ஒரு ப்ராடக்டை ரெடி பண்ணி அதை வச்சு ஒரு லெதரை பண்ணுவாங்க. இது முழுக்க முழுக்க மக்கி போகக்கூடிய ஒரு பொருள். இந்த மாதிரி பொருள்லேருந்து நாம் பல பொருட்களை தயாரிக்கலாம். அதுக்கு முன்னாடி எந்தெந்த நாடுகளில் இதுக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்குது அப்படின்றத பார்ப்போம். குறிப்பாக ஐரோப்பா, அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா இந்த மாதிரி நாடுகளில் இந்த மாதிரி பொருட்களுக்கு மக்கள் முக்கியத்துவம் கொடுத்து வாங்குறாங்க. விலையெல்லாம் பிரச்சனையே இல்லை. ஸோ ஒரு ப்ராடக்ட்டு ரொம்ப அழகாக இருக்குது, ஒரு பெரிய பிராண்டு, நல்ல ரேட் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொருள் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் இதே மாதிரி பிளான்ட் பேஸ்டு வேகன் லெதரில் செஞ்ச ஒரு ப்ராடக்ட்டு அந்த அளவுக்கு அட்ராக்டிவாக இல்லை, இருந்தால் கூட அதை விட இதனோட ப்ரைஸ் வந்து அதிகமாக இருந்தால் கூட அந்த நாட்டு மக்கள் இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி பொருளை தயாரிக்கிறவங்க ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ இதில் என்ன பொருள் தயாரிக்கலாம்? ஏன்னா இன்றைக்கி இந்த வாழை நார்லேருந்து சட்டையெல்லாம் தயாரிக்கிறாங்க. அது உன்னோட விலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. மக்கள் வந்து அஃபோர்ட் பண்ண முடியாத அளவுக்கு இருக்குது. ஆனால் அந்த மாதிரி பொருளை வந்து நாம் தயாரிக்கிறதை விட்டுட்டு நான் சொல்கிறேன் பாருங்கள், ஒரு சில பொருட்கள், குறிப்பாக இந்த யோகா மேட்டு, அதுக்கடுத்து ஷோல்டர் பேக்கு, அதுக்கடுத்து காலணிகள், கைவினை பொருட்கள், இந்த மாதிரி பொருட்களை நாம் தயாரிக்கும் போது இதுக்கு வந்து ஒரு ஸ்டாண்டர்டு ப்ரைஸ் கிடையாது. ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பியூர் வேகன் லெதர்லேருந்து செஞ்ச ஒரு காலணி வந்து விற்பனை பண்ணோம் அப்படின்னா அதுக்கு வந்து மதிப்பே தனி. அதுலேருந்து செஞ்ச ஒரு சின்ன ஹேண்ட்பேக்கோ ஒரு பர்ஸோ ஒரு வேலட்டோ செஞ்சோன்னா அதுக்கு மதிப்பே தனி. ஸோ அந்த மாதிரி பொருளை தான் நாம் விற்கணும். நான் வந்து எடுத்த உடனே சட்டையை விற்கிறேன், பனியனை விற்கிறேன்னு சொல்லி இறங்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி பொருளை நாம் தயாரிக்கணும் அப்படின்னா நான் சொன்ன இந்த மாதிரி ப்ராடக்டை வந்து சூஸ் பண்ணுறதா வந்து சேல்ஸுக்கு வந்து ஆப்டாக இருக்கும். ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அப்படி நாம் வந்து தயாரிக்கும் போது இதுக்கு பின்னாடி நான் ஏற்கனவே ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சொன்னேன், இந்த ஸ்டோரி டெல்லிங் அண்ட் சஸ்டைனபிலிட்டி அதை பற்றி நீங்கள் வந்து உங்களோட பேஜில் வந்து எழுதணும்னு சொல்லி சொன்னேன். அதுக்கெலாம் வந்து இந்த மாதிரி ப்ராடக்ட்டுக்கு நாம் நிறைய எழுதலாம். ஸோ இதே வந்து நமக்கு பெரிய அளவில் சேல்ஸை வந்து பூஸ்டப் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராடக்டை வந்து கண்டிப்பாக நீங்கள் கன்சிடர் பண்ணணும். இது போக இந்த வீட்டில் இருக்கக்கூடிய அலங்கார பொருட்கள் அந்த மாதிரி ஏதோ நீங்கள் க்ரியேட்டிவாக திங்க் பண்ணலாம். ஸோ ஜஸ்ட்டு ஒரு அவுட்லைன் தான் நான் கொடுத்துருக்கேன், என்ன ப்ராடக்ட் என்ன ரா மெட்டீரியல் அப்படின்றத சொல்லிட்டேன். ஸோ இந்த மாதிரி வேகன் லெதர் ப்ராடக்ட்லேருந்து என்னென்ன பொருள்லாம் தயாரிக்கலாம் அப்படின்னு ஒரு ஏஐயில் ஒரு சர்ச் பண்ணி எடுங்க. பார்த்துட்டு அதை வச்சுட்டு ஒரு ப்ராடக்டை வந்து சூஸ் பண்ணி அதை இ-காமர்ஸ் ஏற்றுமதி பண்ணும்போது பெரிய அளவில் லாபம் கிடைக்கும். போட்டி அப்படின்றது வந்து மிக மிக குறைவாக இருக்குது. ஓகே.